கடுப்பாயிருவான் அப்புறம் நானு.
இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு
ஓ ஏய் நின்றா, எங்கடா போறீங்க?
சார்.
வெளில போயா.
சார் நீங்கள் நவுருங்க சார், நான் பூட்டிக்கிறேன்
ஹலோ ஓ போயாங்கிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
சார் சார்
யாருப்பா?
சார் தம்பி சரவணன்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
தம்பி சரவணன்.
நான் தான்.
உங்கள் அப்பா பேர் கருப்பையா மகன்.
ஆமாம்
நீங்கள் தானே கருப்பையா மகன் தம்பி சரவணன்?
நான் தான்.
பேங்க்கில் லோன் எடுத்துறீங்களே, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டீங்க, ஒரு 3 லட்ச ரூபா போட்டீங்க. கடந்த ஒரு வருஷமாக நீங்கள் கட்டவே இல்லை அந்த இஎம்ஐ.
அதில் போயிட்டு தான் சார், போயிட்டு தான் சார் இருக்குது.
அதான் சார், ஒரு வருஷமாக கட்டவே இல்லை. இப்போ பேங்க்லேருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்கள் வீட்டை இழுத்து பூட்டிட்டு எப்போ நீங்கள் டியூ க்ளோஸ் பண்ணுறீங்களோ அப்போ சாவி கொடுக்க சொல்லிட்டாங்க.
போய் டியூவெல்லாம் போயிட்டு தான் சார் இருக்குது. நான் சார் அது நல்லா கேட்டுங்க, நானும் சும்மா இல்லை, ஆட்டோ ஏதோ பொழப்பு ஓடிட்டு இருக்கு.
ஒரு வருஷமாக கட்டல சார்.
கொரோனா நேரம் வேறு, வண்டியெல்லாம் எடுக்க முடியலை.
சரி,
அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் வண்டி இந்த எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் இப்போ தான் போட்டு வந்திருக்கேன். இனிமேல் ஓட்டி நான் கொண்டு வந்து கட்டுறேன் சார். போங்க சார்.
அதுதான் சார், ஒரு வருஷமாக நீங்கள் கட்டலை, ரெஸ்பான்ஸும் பண்ணலை. நாங்களும் ஒரு 10 தடவைக்கு மேலே ஃபோன் அடிச்சும் பார்த்துட்டோம்.
இல்லை ஃபோன் அடிச்சு நான் என்னால் எடுக்க முடியாத காரணம் சூழ்நிலை. நான்
எல்லாத்துக்கும் சூழ்நிலை இருக்க தான் சார் செய்யுது. ஓ
அதாவது இல்லை சார், நான் சொல்கிறத கேளுங்க. அதாவது எடுத்து பதில் சொன்னால் உங்கள்கிட்ட நான் இப்போ சார் இத்தனை தேதி வாங்க உங்கள்கிட்ட பணம் தரேன் போகிறேன் வர்றேன்னா பிரச்சனை இல்லை, எனக்கு முடிஞ்சு போச்சு.
ம்
அது இல்லாமல் பணம் வர்றப்போ உங்களுக்கு நானே கால் பண்ணி சொல்கிறேன்னு தானே உங்கள்கிட்ட நிறையா வாட்டி சொல்லியிருக்கேனே நான்.
சரி, பணம் எப்போ வரும்?
இதுக்கு முன்னாடி ஒரு சார் இருந்தார், அவர் பேர் என்ன, அந்த அவர்
அவங்களாம் மாறிட்டாங்க சார். நாங்கள் வந்து கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு தான். யாரெல்லாம் லோன் கொடுக்கலையோ அவங்கள்ட்ட வந்து நாங்கள் பணம் வசூல் பண்ணுறது மட்டும் தான் எங்களுக்கு வேலை. நீங்கள் எந்த ஆஃபீஸர்கிட்ட பேசுனீங்கன்னு எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? இப்போது உங்களுக்கு இருக்கிற அதே சுச்சுவேஷன் தான் எனக்கு இருக்குது. நான் அந்த டார்கெட்டை முடிச்சாதான் எனக்கு சம்பளம் எல்லாமே. நீங்கள் வந்து ஒரு வருஷமாக கட்டலை, பெனால்ட்டியும் கட்டலை, ஆஃபீஸர் ஃபோன் பண்ணால் பதிலும் சொல்கிறது இல்லை. வந்து பார்த்தா வீட்டை பூட்டிட்டு உள்ளுக்குள்ளே அந்த பக்கம் இருக்கீங்க. இப்போ ஒன்றும் இல்லை சார், பேங்க்லேருந்து உங்கள் வீட்டை இழுத்து பூட்டிட்டு நீங்கள் பணம் கட்டும்போது சாவி கொடுக்க சொல்லிட்டாங்க. நீங்கள் பூட்டுப்பா, வீட்டை பூட்டு.
இருங்க சார், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க சார், வாங்கிக்கலாம் சார்.
எப்போ?
நான் கட்டுறேன் போங்க
இல்லை சார், செட் ஆகாது சார், நீங்கள் வீட்டை பூட்டுங்க.
சார். இருங்க சார்
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
சரி இப்போ என்ன பண்ணணும்?
சார் இருங்க, சொல்கிறேனா இல்லை, கட்டுறேன் சார், போங்க சார்.
சரி இப்போ என்ன பண்ணணும்? எப்போ கட்டுவீங்க?
பணம் வரும்போது கட்டிக்கிறேன் சார், போங்க சார்.
எப்போ கட்டுவீங்க? ஒரு வருஷமாக கட்டலை.
சார் இப்போ
நானும் ஒரு வருஷமாக வந்து வந்து போயிட்டு தான் இருக்கேன். நீங்கள் வரும்போதெல்லாம் வீட்டில் இவ்வளோ பெரிய திண்டுக்கல் பூட்டை ஒன்று பூட்டு வச்சிருக்கீங்க. நீங்கள் நானே பூட்டை வாங்கிட்டு வந்து வீட்டை பூட்டலான்னு வந்துருக்கேன்.
முதல் போட்டு தொழில் பண்றேன்டா, அதுக்கு தான் அந்த பூட்டு.
அவங்க அவங்க இருக்கிற சுச்சுவேஷனை முதல்ல புரிஞ்சுக்கங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் 3 பிள்ளைங்க, என் பொண்டாட்டி பாருங்க இப்போ என்னை விட்டுட்டு அவங்க.
இப்போ தம்பி பூட்டியா மாட்டியா?
சார். நான் பூட்டுறேன்
உன்னை எதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கு?
ஹலோ இருங்க சார்.
சார், இருங்க, அவங்கள்ட்ட பேசுங்க சார்.
ஏன் நீங்கள் எங்கே போகிறீங்க?
சார் நான் வீட்டு பூட்டுறதா இல்லையா? அவங்க எனக்கு சம்பளம் கொடுக்குறவங்க, நான் தான் பேசணுமா? அப்புறம்
நீ வீட்டை பூட்டியா? நீ பேசிக்கலாம்.
இருங்க சார்.
நவருங்க சார்.
சார் சொல்கிற
நீங்கள் வாங்க சார், பேசிக்கலாம். இங்கிட்டு வாங்க பார்த்துக்கலாம் சார், வாங்க.
சார் இருங்க, அவங்க வேலையை பாருங்க
சார்.
நீங்கள் வீட்டை பூட்டுங்க.
இருங்க சார், இருங்க இருங்க சார்.
சார். நீங்கள் எதா இருந்தாலும் ஆஃபீஸர்கிட்ட பேசுங்க சார்.
இருங்க
நீங்கள் வாங்க சார்.
நான் பேசிக்கங்க அப்புறமா.
சும்மா
சார் ஒரு நிமிஷம் சார், நான் தெரியாமல் கேட்குறேன், கிட்ட வாங்க தம்பி. இதனால நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்களா?
சார், நானே ரேஷன் கடையில் தான் சார் அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பிடாம இருந்தீங்களா? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சாப்பிடாம இருந்தீங்களா?
எப்படி சார் எப்படி சாப்பிடாம இருக்க முடியும், தூங்காம இருக்க முடியும்?
தூங்காம இருந்தீங்களா? அப்புறம் என்ன சார் கடனை வாங்கிட்டு நீங்கள் இதெல்லாம் கட்டாம இருந்தா என்ன சார் உங்களுக்கு? நான் கடனை கட்டணும் சார். அதனால சார் பேங்க்ல எதுக்கு அப்புறம் லோன் வாங்குறீங்க? கை நீட்டி வாங்கும்போது என்ன சொல்றீங்க? ஐயோ எப்படியாவது எனக்கு பண்ணி கொடுங்க ஏன்னு கேட்குறீங்களா?
ஒரு 2 மாசம் பொறுத்து இருங்க.
தம்பி நீ வீட்டை பூட்டியா மாட்டியா?
ஹலோ இருங்கங்க, சும்மா அப்புறம் இது ஓ இரியாங்கன்னா அப்புறம் அலட்சியம் பண்ணிட்டு இருக்கீங்க, கடுப்பாயிரமா
சார் அவங்கள்ட்ட பேசுங்க சார், நான் பூட்டிக்கிறேன் சார்.
நீ நீ
நான்.
சார் நான் பூட்டுறேன் சார், நீங்கள் அவங்கள்ட்ட பேசுங்க சார்.
ஓ சும்மா இருங்கங்க.
அண்ணே மேலெல்லாம் கை வைக்காதீங்க, அப்புறம் போலீஸ் கேஸ்லாம் ஆகும்.
என்ன மேலே கையை வைக்க கீழே கை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியா போய் நான்
சார் மேலெல்லாம் கையை வைக்காத வச்சுக்கிறேன் சார்.
இங்கே பாருங்க, போலீஸ் கேஸ்லாம் ஆகும்.
இது பண்ணிக்கிறேன். போங்க போல, போங்க கிளம்புங்க முதல்ல.
சார் வாங்கினப்ப கடன் வாங்கிருக்கீங்கன்னா நீங்கள் தான் சார் கட்டணும்.
ஓ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போங்க. சும்மா கடுப்பாயிரும் நான்.
நீங்கள் இந்த பாருங்க, இந்த மரத்தில் நேரம் நான் முட்டியிருப்பேன்.
முட்டி இருந்தா போங்க, கிளம்புங்க முதல்ல நீங்க.
நீ நான் செத்து போனால் என் பொண்டாட்டி பிள்ளை வெட்டிலாம் யார் பதில் சொல்லுவாங்க?
அப்புறம் அதே மாதிரி தான் சும்மா இருங்க.
நீங்கள் கடன் எதுக்காக வாங்குனீங்க?
அது மாதிரி தான் நாங்களும்.
கடன் எதுக்காக வாங்குனீங்க? உங்கள் பொண்டாட்டி பிள்ளைக்கு தானே வாங்குனீங்க.
ஏன் பொண்டாட்டி பிள்ளைக்கு தான் வாங்கினேன். எல்லாரும் அவங்கவுங்க எல்லாம் இருக்கிறதுக்கு தான் வாங்குவாங்க.
எனக்கு பணம் வேணும், இப்போ எடுத்து வைங்க, நாங்கள் கிளம்புறோம்.
நாங்களும் திருப்பி கட்டலனா எங்க பொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி சார் இருக்கு சார்?
நீ வீட்டை பூட்டியா மாட்டியா? வீட்டை பூட்டு, வீட்டை பூட்டு.
நவருங்க சார், நீங்க பூட்டுங்க சார்.
ஹலோ இருங்கங்க, நிப்பாட்டு.
நீங்க அவங்கள்ட்ட பேசுங்க சார், அவங்க சார்கிட்ட பேசுங்க
அவங்கள்ட்ட எல்லாம் பேச முடியாதுங்க, நிப்பாட்டுங்க நீங்க.
நீ வீட்டை பூட்டியா? உனக்கு சம்பளம் தரனா இல்லையா? வீட்டை பூட்டு.
சார். நவருங்க சார்.
ஓ இரு, ஓ சொன்னாங்க
ஐயா சார்,
சார்
கடுப்பாயிருவான் அப்புறம் நானு.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஓ
சார் மேல
இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது.
என்ன எல்லாம் பண்ண கூடாதுன்னா கடுப்பாயிரும் போயா முதல்ல.
இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது. என்ன உங்களுக்கு சவுண்ட வச்சு பேச தெரியுமா?
அரிசியா பண்ணிட்டு என்ன சவுண்டா வச்சு பேசுறா, கம்மியா பேசுறாங்க.
இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது.
இதெல்லாம் யார் அது? எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க, வெளில போங்க, வெளில போங்க.
நீங்க ரொம்ப டூ மச்சா பண்றீங்க.
என் வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா கடுப்பாயிரும், வெளில போங்க.
இல்ல நீ போலீஸுக்கு கால் பண்ணு. போலீஸுக்கு ஃபோன் போலீஸ் கூப்பிடு.
போ, நீ யாருக்கு வேணா போய் இது பண்ணு, போ, நான் கிளம்பு முதல்ல, வெளில போ, வெளில போயா முதல்ல.
யோ நீ வீட்டை பூட்டியா? நீ பாத்துக்கலாம், வீட்டை பூட்டிக்கலாம்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
தம்பி நீ வாயா பூட்டியா?
ஓ அவர்தான்.
சார் நீங்க நவருங்க சார்.
நீ பூட்டியா?
ஓ கடுப்பாயிரும் வீட்டு மேல கையை வச்சுனா போங்க முதல்ல, வெளில போங்க.
பூட்டியா? ஏங்க மேலாம் கை வச்சு பேசாதீங்க.
சார் நாங்கள் வீட்டை பூட்டிக்கிறோம், நீங்கள் எதா இருந்தாலும் ஹையர் ஆஃபீஸர் நீங்கள் பேசிக்கங்க.
நீ வீட்டை பூட்டு.
1000 பெட்டிக்கும் பேர பயிர வச்சுட்டு முதல்ல கிளம்புங்க முதல்ல.
ஒன்றும் இல்லை, நாங்கள் வீட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போகிறோம். நீங்கள் பேங்குக்கு வாங்க, பேங்க் மேனேஜர்கிட்ட உட்காந்து பேசுங்க.
அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. நான் வேற ஏதாவது பேசிடுவேன், தயவு செஞ்சு போங்க.
சரி சார், கடன் வாங்கும்போது என்னென்ன சொல்லி வாங்குனீங்க? கடன் வாங்குனீங்களா வாங்கலையா?
வாங்கல. வாங்கலையா? 1 லட்சம் வாங்கல, 2 லட்சம் வாங்கி இருக்கிறேன்.
நாங்கள் வீட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போகிறோம், நீங்கள் வந்து பேங்க்ல கட்டிட்டு வாங்கிக்கோங்க சார்.
இருங்க வர்றேன், பேசிக்கிட்டு இருக்கேனா இல்லையா?
நீங்கள் அவங்க பேசுங்க சார். சார் சொல்கிறாங்க, நான் இப்போ பூட்டுறதா இல்லையா
சார் அவர் பூட்டுங்க சார், நம்ம பேசுவோம் சார். வாங்க அந்த பக்கம்.
நீங்க என்ன சோறு வடிச்சு சாப்பிட போறீங்களா உள்ளார? இருங்கங்க.
நாங்கள் வீட்டை பூட்டுறதுக்கு தான் சார் வந்திருக்கோம்.
சார்? நாங்கள் வீட்டை பூட்டிட்டு போகிறோம் சார். நீங்கள் வந்து நீங்கள் சாப்பாடாக்கி சாப்பிடுங்க சார்.
நீங்கள் சாப்பாடு ஆக்கி சாப்பிடுங்க சார்.
நவருங்க சார்.
ஹலோ இருங்கங்க, சொல்லிக்கிட்டு இருக்கேனா இல்லையா?
சார்
சார் மேலாம் கை வச்சு பேசாதீங்க.
மேலெல்லாம் கை வைக்காதீங்க
என்ன மேல கை வைக்காதுன்னா அப்புறம் இருங்க, சொல்லிக்கிட்டு இருக்கேனா இல்லையா?
சும்மா இல்லைங்க, 3 லட்சம் ரூபா வாங்கிருக்கீங்க. வாங்கி பருப்பு குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டீங்கல்ல,
கறி குழம்பு கூட வச்சு சாப்பிட்டேன். இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
அப்ப கடனை கட்டுங்க. கறி குழம்பு வச்சிங்களே, கடனை கட்டுங்க.
ஆ அதில் கறி குழம்பு உங்களுக்கு வந்து வாங்கியா போட முடியுமா?
யோ, நீ வீட்டை பூட்டியா?
ஓ
அவர் கறி
சார் நவருங்க சார்.
இருங்க, ஓ
குழம்பு தின்னா என்ன, சாம்பார் தின்னா என்ன? நீ வீட்டை பூட்டியா? நீ வீட்டை பூட்டு.
இருங்க, நான் வர்றேன். கடுப்பாயிருவாங்க அப்புறம் நான்.
சார் நீ அங்கே பேசுங்க சார், நவருங்க சார்.
நீங்க பேசலாம் சார், நீ பேசலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஓ கடுப்பா.
வீட்டை பூட்டு, நீ வீட்டை பூட்டு,
சார் நவருங்க சார். நீங்கள் நான் வீட்டை பூட்டிட்டு போய்க்கிறேன் சார்.
ஓ ஓ
நீங்கள் வந்து பேங்க்ல கட்டி வாங்கிக்கோங்க சார்.
நீங்க வீட்டை சார், நீங்க பண்றது ரொம்ப அநாகரிகம்.
நான் பண்றது அநாகரிகம் கிடையாது, நீங்க பண்றது. இப்போ உங்க மேல நான் தான் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
போலீஸை கூப்பிட வேண்டி வந்துடும், மரியாதையா போயிடுங்க.
நாங்களே கூட்டு தாண்டா வந்திருக்கோம்.
<laughs> இவர் சிரி போலீஸ்.
நீ மேனேஜர்
வீட்டை பூட்டிட்டு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சார்.
நீங்க போய் போலீஸை கூட்டிட்டு வாங்க. நீங்க போங்க. நீங்க நான் இங்க வீட்டுல இருந்து
எதுக்குங்க நாங்க போய் போலீஸை கூப்பிடணும்?
நாங்க
அப்புறம் நாங்க ஏங்க கூப்பிடணும்?
நீங்க தானே போய்
வாங்கினது
ஆ ஆ நான் எதுக்கு போனோம்?
சொன்னீங்க போலீஸ்ல போய் பேசுவோன்ட்டு.
நீங்க போனோம்.
கடன் வாங்கினது நீங்க தான் சார்.
இங்க என் வீட்டை திறந்து
சார் எனக்கு அதெல்லாம் தேவையில்லை சார். நீங்க வீட்டை பூட்டுங்க. யோ, நீ எதுக்கு ஏன் வந்த? சம்பளம் வாங்குறீங்களா?
ஹலோ யோ கடுப்பாயிருவாயா?
நீ வீட்டை பூட்டியா?
யோ
நீ வீட்டை பூட்டியா?
வெளில போயா, வெளில போயா முதல்ல.
நீ வீட்டை பூட்டிட்டு வர. நீ வீட்டை சார் ஒன்றும் இல்லை சார்.
சார் நவருங்க சார். அவங்க சொல்றாங்க, நீ அவங்கள்ட்ட பேசுங்க சார். நீ அவங்கள்ட்ட பேசிட்டு இருங்க சார். நான் வீட்டை பூட்டிக்கிறேன்.
பாருப்ப, அடி வாங்க போறீங்க ரெண்டு பேரும். வேணா பாருங்க, நான் எனக்கு கோவம் வரும்போது நான் ஒழுங்கா சும்மா இருக்கிறேன்.
சார்
நான் வேண்டாம் வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
சார் இவ்வளோ பெருசாக உடம்ப வளர்த்து வச்சிருக்கீங்களா சார்? பானையை முட்டி இவ்வளோ பெருசாக சாப்பிட்டு வளர்த்து வச்சிருக்கீங்களா? அப்போ கடனை கட்டணும் சார். ரோசமாக இருந்தால் கடனை கட்டுங்க சார். நாங்கள் அப்படி தான் சார் பேசுவோம். எங்கள் பேங்க்ல இருந்து வந்தால் நாங்கள் அப்படி தான் சார் பேசுவோம்.
நீங்க பேசிட்டு போங்க.
உங்களுக்கு சூடு சொல்கிறோம் ரோசம் எல்லாம் இருக்குல்ல சார். அப்போ நீங்கள் கடனை கட்டுங்க சார். கடன் வாங்குறீங்களே கட்டணும் சார். அப்போ கடன் வாங்கினா
ஏன் நீங்கள் வந்து நல்லா என் நிலமையில இருந்து யோசிச்சு பாருங்க. நாளைக்கு வந்து நீங்கள் கடன் இப்போ மாதிரி நீங்கள் வந்து இப்போ பேங்க் ஸ்டாப் இல்லை, என்ன மாதிரி ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அது வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி போய் நீங்கள் உங்கள் ஒரு கடன் வாங்கிட்டீங்க, அது மாதிரி வந்து வீட்டை பூட்ட வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் கடனே வாங்க மாட்டேன் சார் பேங்க்ல. நீங்கள் கடன் வாங்கினாலும் கட்டணும்ல சார்.
ஏங்க நான் இத்தனை மாசமாக கட்டிட்டு தானே இருந்தேன்.
சார் 12 மாதம் நீங்கள் கட்டலை சார். விஷயத்தை புரிஞ்சு
ஏன் 12 மாதம் கட்டலைங்க, 24 மாதம் கட்டியிருக்கேன்னா அதை பார்த்தீங்களா இல்லையாங்க?
12 மாதம் நீங்கள் கட்டலை, அதைத்தான் நாங்கள் பார்ப்போம்.
ஏன்
24 மாதம் கட்டினா என்ன கட்டாட்டேனா? 12 மாதம் நீங்கள் கட்டலை சார்.
யோ சும்மா அப்புறம் ஏதா.
நீங்க உங்க காசை கட்டலையே சார், எங்கள்கிட்ட வாங்கின காசு தானே கட்டுறீங்க.
ஆமாம் நான் சார்
ஆமாய்யா.
ஆ
10 காசு உங்கள்கிட்ட நான் கடன் வாங்கினேனா?
ஆ அப்புறம் வேண்டாம், வேற ஏதாவது பேசிடுவேன் நான்.
என்ன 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 வேண்டானா என்ன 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 வேண்டானா என்ன?
அப்புறம்
யோ, நீ வீட்டை பூட்டியா? இல்லைன்னா அப்புறம் நீ என்கிட்ட நான் உன்னை எதுக்கு விட்டு?
சார், அவங்க பூட்டையும் விட மாட்டேங்கிறாங்க
நீ என்ன ஜிம்முக்கு போயிட்டு என்னமோ உடம்பு கிடம்புலாம் தேய்ச்சிட்டு உன்னை ஜிம் பையன் சொல்லி தானே பேங்க்ல வேலைக்கு சேர்த்தாங்க.
சார். நவருங்க கொஞ்சம் சார், கொஞ்சம் நவருங்க சார்.
ஹலோ இருங்க அண்ணா,
நீங்கள் கொஞ்சம் நவருங்க, அவங்கள்ட்ட பேசுங்க சார்.
இரு. ஹலோ அரைஞ்சு அப்புறம் நான் எது நான் அரைஞ்சிருவேன்.
சார் மேலெல்லாம் கை வைக்கக்கூடாது சார்.
வேண்டாம் எனக்கு
இல்லை எங்கே அரைங்க பார்ப்போம்.
சார்
இல்லை அரைங்க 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 பார்ப்போம்.
இது வேண்டாம்,
நீங்கள் அரைங்க பார்த்துக்கலாம். அரைங்க.
போயிருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சார் நீங்கள் நவருங்க சார், நான் பூட்டிக்கிறேன்
ஹலோ ஓ போயாங்கிறேன், ஓ போயாங்கிறேன்.
சார்.
எதுக்கு கையை வைக்கிறீங்க?
என்ன இப்போ ரைஸ் பண்ணுறீங்க
எதுக்கு இப்போ கையை வைக்கிறீங்க?
ஆ போயிருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான்.
என்ன எதுக்கு இப்போ கை வைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
சார்?
போங்கங்க, நான் பணம் கட்டுறேன், போங்கங்க.
மேலே கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க. பணம் எப்போ கட்டிங்க? பணம் கட்டுறப்ப வந்து சாவி எடுத்துங்க.
நான் பேங்க் வரேன், நான் பேங்க் வரேன் போங்கங்க. நான் பேங்க் வரேன் போங்கங்க.
இல்லை
அதான் சார் சாவி நான் கூட்டிட்டு போகிறேன் சார். நீங்கள் பேங்க்ல வந்து வாங்கிட்டு போங்க சார்.
பூட்டியா நீங்கள் போங்கங்க, நான் வரேன், நான் வரேன் வரேன்.
ஓ, நீ பூட்டிட்டு வா. நீ வீட்டை எனக்கு வந்து பணத்தை
ஓ வேணாம்,
சார்
சார் இங்கே பாருங்க.
அப்புறம் அடிச்சு போடுவேன் அப்புறம் நான்.
சார் மேலே கையை வச்சு நான் எப்படி?
8 hours later.
கையில் எடுத்துட்டியா? வாயா போ.
ஹலோ இருங்க, இப்போ நீ என்ன சொன்னீங்க?
என்ன ஹலோ
இப்போ
சார், என்ன நீங்கள்
ஆட்டோவை கொடுங்க, இனிமேல் நீங்கள் கடன் கட்ட வேணாம்னு சொன்னீங்க. நான் என் பொழைக்கிற பொழப்ப உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். நான் வேற எவன்கிட்ட ஆட்டோ வாடகை எடுத்தா ஓட்டுவேன் நான்.
சரி சரி,
என்ன இப்போ உங்கள்கிட்ட அதையும் கொடுத்துட்டு 4500 ரூபா பணத்துக்கு நான்
4200 சார். 10 காசு நாங்கள் கூட கேட்க மாட்டோம் சார்.
அடே அப்பா ரொம்ப யோக்கியண்டா யோக்கியண்டா நீங்கள்லாம் பேங்க்கில் இருக்கவங்கெல்லாம்.
4200
ஆ அதான் அதான் அதான்
4200 சார். சார் என் வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன் சார்.
யோக்கிய சிகாமணியில் நீங்கள்லாம்.
என் வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன் சார். நீங்கள் வந்து உண்மையிலேயே ரோசமாக இருந்ததுன்னா என் காசை கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போங்க. 4000
4200 ரூபாய்க்கு வேணா என் ஜட்டி தரவா?
அது அவ்வளோ பெருசு இல்லையே சார்.
இல்லை 100 சைஸு.
சார். நீங்கள் ரொம்ப டூ மச்சாக பேசுகிறீங்க.
என்ன டூ மேட்சா பேசுகிறேன்?
நீங்கள் வாங்க போங்க.
ஓ ஓ
என்ன சார்
வேண்டாம், என்ன டென்ஷன்.
என்ன வேண்டாண்ணா சார்? எங்களுக்கு வேணும் சார் காசு.
அதுக்காக நான் 4 லட்ச ரூபா ஆட்டோ வந்து நீங்கள் 4200 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போவீங்களா?
4000 தாங்க. 4 லட்ச ரூபா ஆட்டோ உங்கள்கிட்ட கொடுத்துறேன். உங்கள் ஆட்டோ உங்கள் கை சார்.
அடுத்த மாதம் நான் டியூ கட்டணும்ல.
கட்டுங்க.
ஆ
சார் 12 மாசமாக கட்டாமல் இருக்குது.
கட்டி தான் சார் ஆகணும். 12
4200 சொல்கிறாங்க. மொத்த அமௌண்ட்டே போயிருமே சார்.
சார், 12 மாதம் இஎம்ஐ நான் உங்களை கேட்கல. ஒரு மாதம் இஎம்ஐ 4200 ரூபாயை எடுத்து வச்சிட்டிங்கன்னா கிளம்பிடுவோம் சார்.
சரி, பணம் ஆட்டோ எடுத்துகிட்டு போங்க, என் வீட்டு சாவியை கொடுங்கங்க.
ரெண்டையுமே நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
யோ இப்போ நான் பொழப்பும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நான் இங்கே படுத்து தூங்க முடியுமா?
நீங்கள் எங்கேயே தூங்குங்க சார், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ
எங்கேயோ தூங்குங்க, என்னமோ பண்ணுங்க. நான் கேட்டேன்னா நீங்கள் எங்கே தூங்குவீங்கன்ட்டு. நீங்கள் யாரோ நான் யாரோ சார். எங்கள் பேங்க்கில் நீங்கள் கடன் வாங்கிக்கிறீங்க
அப்புறம் நீ எங்கள் அப்பனுக்கு பிறந்தியா? ஏய் நின்றா, எங்கடா போறீங்க?
சார்.
மேலே கையை வைக்காதீங்க.
கையில வைக்கிறீங்க,
என்ன மேலே கை வைக்கிறேன், எங்கடா போறீங்க? சாவியை விட்றா. ஏய்
சட்டை மேலாம் கையை வச்சுட்டு
சாவியை கொடுங்கடா, கடுப்பாயிரும், அடிச்சு போடுவேன்டா அப்புறம் நான்.
சார் என்ன
சார்
இதுக்கப்புறம் உங்களுக்கு மரியாதையே கிடையாது.
அடிப்பீங்க?
அப்புறம்
நீங்கள் இது கஸ்டமர் மேலே கஸ்டமர் சட்டையில் கை வைக்கிறீங்க,
என்ன அடிப்பீங்க?
ஆ
விடுங்க. சட்டையில் கை வைக்கிறீங்க சார். சார்
அடிச்சு
மேலே கையை கடன்
கையெடுங்க சார்.
எடுக்க முடியாது.
வாங்குறப்ப கும்பிடு போடுறீங்க, இப்போ வந்து சட்டையில் கை வச்சுக்கிறீங்க.
அப்புறம் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அப்புறம் இப்படி தான் பண்ணுவாங்க.
சார் சட்டையில கையெடுங்க.
கடையில் வந்து எப்படி சார் லோன் எப்படி சார் எடுக்கிறீங்க?
ஆ சார், சாவியை கொடு முதல்ல.
நீங்கள் சட்டையில கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுங்க.
இது சாவியை லே
சார் வாய்ப்பு இல்லை சார்.
என்ன லே என்ன லே சார், சும்மா சிரிச்சு பேசிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்காதீங்க.
வேண்டாம்,
கோவம் பயங்கரமா வரும், கையெடுங்க.
சாவியை
வாங்குற காசை கட்ட வக்கில்ல, உனக்கெல்லாம் என்ன ரோசம் சூடு சொல்றேன்?
என்ன ஏடா கட்டும் போதானே கட்டுவான்.
எதுக்கு இப்ப கட்டு, எனக்கு இப்ப வேணும்.
என்னடா உங்க இஷ்டத்துக்கு கட்டணுமாடா?
யோ மரியாதை குத்து பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் நம்ம சட்டையா பூச்சி ஓவரா பேசிட்டு இருக்க?
எல்லாத்தையும் இரு வர்றேன், இருறா வரேன். ஏ இருறா வரேன். ஆமா நான் பேசக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான்.
ஓ நீ மேனேஜர் போன போட்டு வர சொல்லியா? போன போடு மேனேஜருக்கு.
நீ போன போடு, எவனுக்கு வேணா போன போடு.
இப்போ வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, சும்மா வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது.
12 மாசம் கட்டல. என்ன வார்த்தை நான் சொல்றது கேளு.
நீங்க காசு கட்டலை, நான் ஆட்டோ எடுத்துட்டு கிளம்புறேன்.
நான் ஏய் ஏய்
நீங்க காசு கட்டலை, நீங்க காசு கட்டலை, அவ்வளோதான்.
சார் அவர் மேலே தான் கையை வச்சு பேசுகிறார் சார். அடிக்கலாம் வராரு.
நீ போலீஸை கூப்பிட்டு வர சொல்லியா?
ஆ நீங்கள் போலீஸ் இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க சார்.
போலீஸை கூட்டிகிட்டு இது இது எடுத்துட்டு வர சொல்லு.
ஆ ஆ ஓகே
போலீஸை கூப்பிட்டு வர சொல்லு.
இங்கே பாரு, இப்போ பண்ண இரு வர.
எதுக்கு இப்போ சட்டையில ஏங்க காசை கேட்டா நீங்க பூனா சொன்னான்னு பேசுவீங்களா?
அப்படி தாண்டா பேசுவேன்.
கொடுத்தா காசை.
உங்கள்ட்டெல்லாம் அப்படிதான் பேச முடியும்டா.
அப்புறம் நாங்க பேசுறது தப்பு இல்லைங்க, நாங்க பேசுறது தப்பு இல்லை.
ஆ யாரு நீங்களும் பேசுங்க, வாயை உடச்சிட்டு இப்போ போவீங்க. இப்போ
வேலைலாம் பேசிட்டு இருக்கீங்க, வாங்க.
ஏய் சாவியை கொடுத்துட்டு போங்கடா, அரைஞ்சு போடுவோம்டா. அப்புறம்
சார்.
சட்டையில கையை
மரியா
சட்டையிலேருந்து கையை வைக்க, சட்டையிலேருந்து கையை
வைக்காதீங்க
என்ன சட்டையில கை வைக்கணும்?
வைக்க,
உன் சட்டையில கை
கோவம்.
சட்டையிலேருந்து கையை வைக்க சார்.
வைக்கவா?
சார்
உன் சட்டையில கை வைக்கவா?
சட்டையிலேருந்து கையை வைக்கிற வேலை
சும்மா சட்டையிலலாம்
ஆ
வச்சுக்கூடாது சரிங்களா
கை வைக்காதீங்க.
ஆ சும்மா அரைஞ்சு போடுவான் அப்புறம்.
சட்டையில நாங்க சட்டை மேலே கை வச்சு உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
வேண்டாம். வேணா வைய வைய, நீ இப்போ பாருப்ப.
இந்த வைக்கிறதா சார்? இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட காட்டிட்டு இருக்காதீங்க.
சார்? இது மாதிரிலாம் நிறைய பார்த்தாச்சு. நீங்கள்லாம் இதெல்லாம் சும்மா பண்ணாதீங்க,
பல நிறைய பார்த்துட்டேன்.
ஆ
போங்க.
அதாவது காசை கட்ட முடியாத எவனுக்கெல்லாம் இருக்கோ அவனுக்கு தான் அந்த ரோஷம் வரும். அவன் தான் அப்படி இருக்க. வாங்கும்போது என்ன பேசுனீங்க? ஐயா பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன், ஐயா நிலம் வாங்கணும், புலம் வாங்கணும், வீடை கட்டணும், இப்படிலாம் பேசுனீங்களே. கடனை எடுத்து கட்டுங்க. நாங்கள் இப்படித்தான் சார் பேங்க்ல இருந்து வந்து அப்படித்தான் சார் பேசுவோம். கடனை கட்ட யாருக்கு வக்கு இல்லையோ எல்லாரும் இப்படித்தான் பேசுவோம். கடனை எடுத்து வைங்க. கடனை
போங்கடா போங்கடா.
பேங்க்ல வந்து மீதி லோனை கட்டிட்டு நீங்கள் வந்து சாவி எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் பாடு வீட்டு சாவியை மட்டும் வச்சுக்கோங்க. வண்டியை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். வேணாம்னா எடுத்துருங்க, நாங்கள் அதையும் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். என்ன நீங்கள் உங்கள் முடிவை சொல்லுங்கள் நீங்கள்.
இல்லை அதான் ஒன்று வீட்டு சாவி கொடுங்க, இல்லைன்னா வண்டி சாவி கொடுங்கன்னு கேட்டேன் நான் ரெண்டுமே கொடுக்க முடியாது, எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்?
சரி சரி, பணம் பணம் எப்போ தருவீங்க?
பணம் இன்னும் ஒரு மாதத்தில் தர்றேங்க.
A few inches later.
Ah.
ஆச்சரியமா பார்க்க போறாங்க. என்னடா பிராங்க் பண்ண உன கூட்டு வந்தீங்க நீங்க. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். இந்த பிராங்க் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாங்கள் செட் பண்ணி ஸ்கிரிப்டடாக பண்ண பிராங்க் தான். ஆக்சுவலாக இது எதுக்காக பண்ணோம் அப்படின்றத வந்து பின்னாடி சொல்கிறேன். முதல்ல வந்து அண்ணன் உங்களுடைய கருத்துக்கள்,
வணக்கம். இது என் பேர் தம்பி சரவணன்.
பேரு சொல்லலை.
தம்பி கமல் கூட என்னை கருப்பையாமான்னு கூப்பிட்டாப்புல. ஆனால் என்னை தம்பி சரவணன் தான் எல்லாத்துக்கும் தெரியும். என் பேர் தம்பி சரவணன். இது வந்து என்ன எதுக்காக தம்பி எடுத்தாப்புலன்னா, எங்கள் ஊரில் எங்கள் சொந்தக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, இந்த பேங்க் விஷயமா சம்மந்தமாக. அதை தம்பி வந்து அண்ணா நீங்கள் வந்து அதை பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதுக்காக தான் தம்பிக்காக பண்ணி கொடுத்தேன்.
ஸோ மக்களே, இந்த ப்ராங்க் வந்து எதுக்காக பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பேண்டமிக் சுச்சுவேஷனில் வந்து ரொம்ப நாள் தள்ளி வந்துட்டோம். ஸோ யார் கடன் வாங்குவா பேங்க்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு ஆள் தான் பேங்க்கில் கண்டிப்பாக கடன் வாங்க முடியும். அந்த இல்லாத ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ போகிற நான் அண்ட் பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் தான் இல்லாத ஆள். ஸோ இல்லாத ஆள் யாருன்னா நம்ம ரெண்டு பேரும் தான். எதுக்காக இந்த கடன் வாங்குவோம்னா நம்மக்கிட்ட இல்லை, அதனால நம்மளுடைய பொருள் அடகு வச்சு தான் நம்ம பேங்க்லேருந்து கடன் வாங்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் கேஸாக ஃபைல் பண்ணீங்கன்னா, மனித உரிமை கழகத்தில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அண்ட் வந்து கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா இதுக்காக நீங்கள் வந்து நஷ்ட ஈடும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது நம்ம சட்டத்தில் இடம் இருக்குது. இது தெரியாமல் நிறைய பேர் பயந்துக்கிட்டு அவமானப்படுத்திட்டு அந்த கடனை கட்டிடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே வந்து அந்த பணம் வசூலிக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து இப்படி தான் பிஹேவியர் பண்ணுறாங்க. இது சட்டப்படி ஒரு குற்றம். அதாவது வந்து ஒரு கடன் வாங்கிட்டு அதை நம்ம 3 மாசமோ 6 மாசமோ கட்டலை அப்படின்னா அதுக்கான வட்டியும் போடுவாங்க, வட்டி கட்டாததுக்கு இன்னொரு வட்டியும் போடுவாங்க. இது எல்லா பேங்க்லேயுமே இருக்க ஒரு ப்ராசஸ்.
வீடியோ ஆதாரத்தோட பேங்கில் கொண்டு போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் அல்லது மனித உரிமை கழகத்தில் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா நமக்கான தீர்வு முழுமையாக கிடைக்கும். அதை மனசில் வச்சுக்கோங்க.
அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது.
ஆமாம், அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது.
இது தெரியாத நம்ம தான் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
சிறப்பு.
இதே மாதிரி யாராவது உங்களை பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் அதை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது.